நீங்க செஞ்சா சரியா? சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க. அதற்காக தான் நாங்க போராட்டம் பண்றோம். நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றதான் எங்களுடைய போராட்டம். ஒப்பந்தம் 3 ஆண்டு, 4 ஆண்டு ஆச்சு, 5 ஆண்டு ஆச்சு. நீங்க அரியர்ஸ் தரேன்னு சொன்னீங்க. ஒரு வருஷம் அரியர்ஸ விட்டு கொடுத்து எல்லா சங்கம் கையெழுத்து போட்டான், ஓடிய வாங்கி கையெழுத்து போட்டான். நீங்க கொடுக்கறேன்னு சொன்ன இந்த 9 மாசம் அரியர்ஸ் 2 தவணை, 2 மாசத்துக்கு ஒரு முறை நாங்க 4 தவணையா கொடுத்துறோம்னு சொன்னீங்க. என்ன ஆச்சு? எத்தனை மாசம் ஆச்சு? 3 மாசம் முடிஞ்சு 4வது மாசம் போய் கொண்டிருக்குது. எப்போ? இதற்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். ஆனா காத்திருப்பு போராட்டம் துவங்கி நடைபெறும் போது நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் போன வாரம் செப்டம்பர் 1ஆம் தேதி நம்முடைய தொழிற்சங்க நம்முடைய தோழர் சம்மேளனத்துடைய பொதுச் செயலாளர் அழைத்து வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க கூப்பிட்டாங்க. நான் கூட நினைச்சோம்னா நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் வந்து 2 துறையில் அமைச்சரா இருக்காரு, பெரிய அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு போகிறது, பெரிய பவர்ஃபுல்லா இருக்கிறாரு போகிறது. நாமெல்லாம் நினைச்சு போய் அவரை சந்திச்சு அவர்கிட்ட கோரிக்கையெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். ஆனா என்ன நடந்தது? அதுக்கு முன்னால அமைச்சர் சந்திக்கிறதுக்கு முன்னால நம்ம தோழர்கள்லாம் அமைச்சரை காணோம், கண்டா வர சொல்லுங்க, இப்படியெல்லாம் நம்ம ஆளுங்க போஸ்டர் போட்டு தான் ஒட்டலை. இப்படியெல்லாம் நம்ம விளம்பரம் பண்ண பிறகு தொழிலாளி மத்தியில கடுமையான பிரச்சாரமான பிறகு அமைச்சர் கூப்பிட்டு பேசினார். பேசி ஒரு 2-3 விஷயங்களை செய்து தருவதாக வாக்குறுதி கொடுத்தார். ஆனா இப்ப மீண்டும் அமைச்சர் காணோம். நாங்க கேட்கிறோம், தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்துடைய முதலமைச்சரை பார்த்து கேட்கிறோம், ஒரு அமைச்சர் அமைச்சருடைய வேலை என்ன? அரசியல் சாசன அடிப்படையில பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஒவ்வொரு அமைச்சருடைய பணிகள் என்ன? இந்த நாலே நாடுகள்ல இந்த அமைச்சருடைய துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்தாரா? அங்க உள்ள ஊழியர்கள் பிரச்சனையை தீர்த்தாரா? பேருந்துகள் இயக்கும் போது மட்டும்தான் கொடியை காட்டுவதற்கு தான் அமைச்சரா? அந்த பணி புரிகின்ற தொழிலாளர்களுக்கு அமைச்சர் இல்லையா? நீங்கள் அளித்த தேர்தல் வாக்குறுதி, அளித்த தேர்தல் அறிக்கையில அளித்த அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது அமைச்சர் வேலை இல்லையா? எதற்காக அமைச்சர்? ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர்னா சட்டப்பேரவை உறுப்பினர் மக்களை சந்திக்கிற வேலை. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சரோ எந்த அமைச்சரானா அவர் அமைச்சகத்தில் உள்ள அனைத்து பணிகளும் நிறைவேற்றுவதுதான் அவருக்கான சால சிறந்தது. அதான் அரசியல் சாசனத்தில் அவங்க வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார். 23 நாளா போராட்டம் பண்றோம். செப்டம்பர் 1ஆம் தேதி போராடுகின்ற தொழிற்சங்க தலைவர்களுக்கு ஏஎஸ் நயினார் போன்ற தலைவர் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு பிறகு மீண்டும் அவரை காணவில்லைன்னா நாங்க என்ன நினைக்கிறது?
அவர் சட்டமன்ற அவருடைய அரியலூர்ல அவருக்கு தேர்தல் வேலைன்னா அது எம்எல்ஏ எடுத்துட்டு போக வேண்டியதுதானே. 2026 தேர்தல் சந்திப்பதற்கான தேர்தல் பிரச்சாரம் செய்யுங்க. உங்களை யாரு வேணாம்னா ஒரு போக்குவரத்து அமைச்சர்னா அந்த போக்குவரத்து துறையில ஒரு தொழிற்சங்கம் பணியில் உள்ளவங்க ஓய்வு பெற்றவங்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க என்றால் அவங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தை மூலமா என்ன தீர்வு கண்டீர்கள்? தொகுதியில வேலை, தொகுதியில வேலைன்னா எதுக்கு உங்களுக்கு அமைச்சர்? பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க தொகுதி வேலையை பாருங்க. மந்திரி பதவியை ராஜினாமா செய்து விட்டு தொகுதி வேலையை பாருங்க. 2026 தேர்தலில் திமுக வெல்வது சம்பந்தம் பிரச்சாரத்தை செய்யுங்க. இதுக்கு வேற அமைச்சர் இந்த வேலையை பார்க்கட்டும். 4.25 வருஷத்துல போக்குவரத்து துறையில் போராடி கொண்டே இருக்கிறான். பணியில உள்ள பிரச்சனை தீரல, ஓய்வு பெற்ற தொழில் பிரச்சனை தீரல, நீதிமன்றத்தில் போய் அப்பீல் மேல அப்பீல் வாங்கக்கூடிய வேலை, நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டு நான் அடுத்த மாசம் கொடுத்துறேன், கொஞ்சம் கொடுத்துறேன், அடுத்த மாசம் கொஞ்சம் கொடுத்துறேன் தவணை கேட்கறது. இதுதான் திராவிட மாடலா? இதான் விடியலா? இது வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். நாங்கள் நேரடியாகவே நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் சொல்லிட்டு வந்தோம், எங்களுக்கு சங்கடமா இருக்கு, நாங்கள் தொழிலாளி மத்தியில சங்கடத்துடன் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா நாங்க வந்து போராடக்கூடிய சங்கம், எங்களுடைய போராட்டத்தின் மூலம் எங்க கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம். ஆனா நீங்க தேர்தல் நேரத்தில் நீங்க அளித்த வாக்குறுதி நிறைவேற்றாத போது கடும் சிரமம் என்பது எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்க போராட்டம் பண்றோம். உடனே அந்த பிரச்சனை தீருங்க, இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்கும். பேச்சுவார்த்தை சொல்லிட்டு வந்தது. இப்ப அந்த அடிப்படையில் நம்ம போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் பல வடிவங்கள்ல இந்த போராட்டம் நடக்குது. நம்மளால் நூதன போராட்டத்தை நேற்றைய தினம் தான் முதல்ல ஆரம்பிச்சோம். கருப்பு கொடி போராட்டத்தை பணிமனதோறும் ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறோம். இன்னைக்கு பத்திரிகை செய்தியில வந்திருக்கு, மீடியால வந்திருக்கு, சோசியல் மீடியால வந்திருக்குது. இன்றைய தினம் அரை நிர்வாண போராட்டத்தை நடத்துறோம். தமிழ்நாடு முழுவதும் நம்மளெல்லாம் கடந்து எங்கேயோ போயிட்டாங்க. நேற்றைய தினம் பாடையை தூக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தி கொடுக்குறாங்க திருப்பூர்ல. கேவலமா இல்ல? தமிழ்நாடு அரசுக்கு கேவலமா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சருடைய போக்குவரத்து காவல்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்குது? அவமானமா இல்லையா? ஜெர்மன் போனீங்களே, பிரிட்டன் போனீங்களே, வந்து இப்படி ஒரு அவமானம் நடந்து கொண்டிருக்குது. போக்குவரத்து அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனை தீர்க்காம இருக்குது, கவனம் செலுத்த வேணாமா?
பாறையை தூக்கி கொண்டு போற போராட்டம் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு இந்த அரசாங்கம் வந்து ஒரு கேவலமான நிலைக்கு போகும் தான் தெரியுது. அது போன்ற போராட்டத்தை சென்னையில் எங்களை நடத்த வைக்காதீங்க. சென்னையில் எங்களை நடத்த தூண்டாதீர்கள். இது போன்ற போராட்டத்தை நடத்துவதன் மூலமாக அரசிற்கு மிகப்பெரிய கேவலம், கெட்ட பேரு, இதைதான் சம்பாதிப்பீர்கள் என்பதை இந்த அரசிற்கு நாங்கள் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர், போக்குவரத்து அமைச்சர் CITU நடத்திய பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கிறார், எதையெல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கிறார், அது சம்பந்தமான உடனடியாக நடவடிக்கைகளை, உடனடியாக உத்தரவுகளை போக்குவரத்து அமைச்சர் செய்வதற்கு நீங்க உத்தரவிடணும், அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கணும். அந்த பிரச்சனை மூலமாக தான் இந்த போராட்ட தீர்வு கொண்டு வர முடியும். நாங்க முடிவு பண்ணிட்டோம். இந்த அரசாங்கத்தை நாங்க நம்பல, நாங்க நம்ப தயாராக இல்லை. போக்குவரத்து தொழிலாளிகள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் நீங்க பாக்குறீங்க, இல்ல, அவர்கள் மனசுக்குள்ள இந்த போராட்டம் என்பது வெற்றி பெறணும். அவர்கள் நிதி மூலமாக இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெயிக்கணும். இந்த போராட்டத்தின் மூலமாக போக்குவரத்து தொழிலாளி பணிபுரிந்து 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெறும்போது செக்கை வாங்கிட்டு தான் ரிட்டையர்ட் ஆகும். இதுதான் தொழிலாளியுடைய கனவு. இதே மற்ற துறையில நடக்கும்போது ஏன் போக்குவரத்துக்கு இல்லை? இதை நாங்க ஒரு உறுதியாக நாங்க இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கல நாங்க எங்க போராட்டத்தை ஒத்தி வைப்பதில்லை. அதே ஒரு பழைய பென்ஷன் ஒரு முடிவு கிடைக்கணும், போதும். 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்து மாநகர போக்குவரத்து கழகத்தில், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்று பென்ஷன் இல்லாமல் நடுத்தர நிக்கிறான். இறந்து போன தொழிலாளி குடும்பம் நடுத்தர நிக்குது. போதும், இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுதான் இந்த போராட்டம். போட்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்று. அரியர்ஸ் கொடுக்குறேன், எங்க அரியர்ஸ்? இதற்கு ஒரு முடிவு கட்டு. அதே போன்று உங்களுடைய கொள்கை சரியில்லை. ஒரு கார்பரேட் முதலாளித்துவ கொள்கையோட நீங்க செயல்படுறீங்க. பொது போக்குவரத்தை நீங்க தனியார் மயத்துக்கு கொண்டு செல்றீங்க. இந்த தனியார் மயத்தின் மூலமாக தொழிலாளிகளுக்கு ஒரு கான்ட்ராக்ட் முறையில தான் வேலை. நீங்க ஜெர்மன் போனீங்க, பிரிட்டன் போனீங்க, 15,000 பேர் வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க. எந்த வேலை? 15,000 பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் சொன்னா எந்த வேலை? நிரந்தரமான வேலையா? அவனுக்கு பிஎஃப் உண்டா? கிராஜுவிட்டி உண்டா? வேலை நிரந்தரம் உண்டா? வேலை நிரந்தரம் இல்ல. நம்ம போக்குவரத்துல கான்ட்ராக்ட்ல ஸ்டால் வார்ட்ல வேலை செஞ்ச தொழிலாளி இன்னைக்கு இல்ல, போயிட்டான். அவன் சம்பளம் கேட்கறான், உயர்வு கேட்கறான், அவனால கொடுக்கல. போனஸ் கேட்கறான், இல்ல, அவன் வேற இடத்துக்கு போயிட்டான். அப்போ நீங்கள் கொண்டு வரக்கூடிய முதலீடுகள் மூலமா எத்தனை தொழிலாளிக்கு நிரந்தரமான வேலை கொடுத்தீங்க?
போக்குவரத்துல இல்லையா? கான்ட்ராக்ட்ல வேலை கொடுக்குற போக்குவரத்துல இல்லையா? 2450 பேர் வேலை பார்க்கறாங்க. பாவம், நிரந்தர வேலை இல்லை, கலெக்ஷன் பேட்டா இல்ல. பாவம், அந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ல கண்டக்டர் சீட் இல்லை, கண்டக்டர் சீட் இல்லை. அப்போ இது போன்ற ஒரு கொத்தடிமை முறையில, அடிமை முறையில நீங்க வேலைக்கு கொண்டு வர்றது தான் நீங்க முதலில் கொண்டு வந்தீங்களா? முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒப்பந்த முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க தனியார் மயம் மூலமாக இந்த எலக்ட்ரிக்கல் பஸ் மூலமாக நான் சேவை பண்ணுவேன்னா அந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ல வேலைக்கு வர தொழிலாளி இடஒதுக்கீடு அடிப்படையில் வேலைக்கு எடுத்தீங்களா? பதில் சொல்லுங்க. 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்காக இந்த கட்சி போராட சொன்னீங்கன்னா எங்க சமூக நீதி மாநகர போக்குவரத்துல இருக்கு? எங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்துல கான்ட்ராக்ட்ல எங்க இடஒதுக்கீடு இருக்குது? பதில் சொல்ல வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை. உங்களுடைய கொள்கை என்பது மாற்றிக்கொள்ள வேண்டும். இது கார்ப்பரேட் ஆதரவு மய கொள்கை, இதுதான் திராவிட மய கொள்கை என்றால் நிச்சயமாக அதற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் 2026 இருக்கிறது. உங்கள் கொள்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். போராடுகின்ற CITU தொழிற்சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரவும். இல்லை என்றால் இது வரலாறு போராட்டம். நிச்சயமாக இந்த போராட்டம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.